ஆஹ், அது ஒரு சின்ன ஷுவர். விடயம், நாங்கள் ஏழு வீடுகளை நாங்கள் கட்டிக்கொண்டிருக்கின்றோம். அந்த ஏழு வீடுகளில் இந்த வீடு திறக்கிறது கொஞ்சம் எங்களுடைய மனதை தொட்டு சந்தோஷம் அடைகின்ற ஒரு விடயம். நாங்கள் வெறும்
நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அந்த ஏழு வீடுகளில் இன்றைக்கு நாங்கள் மூன்று வீடுகளை உத்தியோகபூர்வமாக கையளித்திருக்கின்றோம். இது மூன்றாவது வீடு இன்றைக்கு. இந்த.
எங்களுக்கு குறிப்பிட்டது மட்டுமல்லாமல் அந்த நிலத்துக்குரிய சசி மிஸ்டர் சசிதரன் சொன்னது போல நிலத்துக்குரிய பெர்மிட்டை கூட குறுகிய காலத்துக்குள் உத்தியோகபூர்வமாக பெற்று தந்தது ஒரு மிகவும் ஆஹ், கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அவருடைய ஆஹ், பிரத்யேக முயற்சியால் தான் அது எங்களுக்கு சாத்தியமாக இருந்தது. ஆஹ், அதை தொடர்ந்து சோஷியல் சர்வீசஸ் டிபார்ட்மெண்ட் இந்த வந்திருக்கிற எல்லா ஆஃபீஸர்ஸும் வந்து கல் வைக்கும் போதும் வந்தவர்கள் இப்போது சிறப்புக்கும் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு விசேடமாக மிஸ்டர் அலியார் அஹ், அவர்கள் வந்திருக்கிறார்கள், டைரக்டர் ஆஃப் சோஷியல் சர்வீசஸ். அவருடைய பங்களிப்பும் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம் மகிழ்ச்சியமாக இருக்கின்றது. அஹ், இந்த வீட்டை நாங்கள் இந்த குடும்பத்துக்கு கொடுக்கும் போது அந்த குடும்பம் மிகவும் முயற்சியுடன் பங்களித்ததனால் இந்த வீட்டை மிக விரைவாக கட்டி முடிக்கக்கூடியதாக இருந்தது. இதில் இருக்கின்ற அருகில் இருக்கின்ற வீடும் இந்த வீடும் ஒரே தினத்தில் கல் வைக்கப்பட்ட வீடுகள். அது அஹ், இருக்கின்ற நிலைமையையும் இந்த வீடு முற்றாக முடிவடைந்து நாங்கள் இப்பொழுது திறக்கின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறதை பார்க்க எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கு. ஆஹ், அதை பெனிஃபிஷரி என்று சொல்லக்குள்ள அதை.
சந்தோஷம். இந்த வீட்டில் நான் படித்து முன்னேறுவேன் என்று இங்கே வந்து எல்லாரும் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்ற நீங்கள் சொன்ன மாதிரி நான் படித்து எதிர்காலத்தில் என்னொரு குடும்பத்துக்கோ இல்லை என்ன சமூகத்துக்கோ உதவி செய்வேன் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.